கேரள செவிலியர் நிமிஷா பிரியா வழக்கில் தியா எனப்படும் நிதி இழப்பீட்டை ஏற்க மறுத்துள்ளனர். நிமிஷா பிரியாவின் மரணத்தை தவிர வேறு எதையும் தண்டனையாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மெஹ்தியின் குடும்பத்தினர் கூறியுள்ளனர். இதனால் நிஷாவின் நிலை கிசாஸ் சட்டத்தையே நம்பியுள்ளது. இதுகுறித்து தற்போது பார்க்கலாம். கேரளாவின் பாலக்காட்டை சேர்ந்த நிமிஷா பிரியா கடந்த 2008ஆம் ஆண்டு yemen தலைநகர் சனாவில் உள்ள அரசு மருத்துவமனையில் செவிலியராக பணியில் சேர்ந்தார். கடந்த 2015இல் அரசு செவிலியர் பணியை ராஜினாமா செய்த நிமிஷா ஏமனை சேர்ந்த ஜவுளி வியாபாரியான தலால் ஐடோ மஹிதியுடன் இணைந்து புதிய மருத்துவமனையை தொடங்கினார். கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 2017ஆம் ஆண்டு மெஹ்திக்கு நிமிஷா மயக்க ஊசி மருந்தை செலுத்தியதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மெஹ்தி உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த வழக்கை விசாரித்த சனா நகர நீதிமன்றம் கடந்த 2020இல் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதித்தது. இதை yemen உச்சநீதிமன்றம் உறுதி செய்த நிலையில் ஜூலை 16ஆம் தேதி நிமிஷாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று yemen அரசு அறிவித்திருந்தது. நிமிஷா தரப்பில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட ரீதியான முயற்சிகள் அனைத்தும் தோல்வி அடைந்த நிலையில் மெஹதி குடும்பத்தினருக்கு 8.6 கோடி ரூபாய் குருதி பணம் அளித்து நிமிஷாவை மீட்க அவரது குடும்பத்தினர் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டனர். கேரளாவை சேர்ந்த முஸ்லிம் மத தலைவர் கிராண்ட் முப்தி AB Abubakar Musliyar ஏமனை சேர்ந்த முஸ்லிம் மத தலைவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இதனை அடுத்து நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஒரு நாளைக்கு முன்பாக தள்ளி வைக்கப்பட்டது. இதனை yemen அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இருப்பினும் மெஹ்தியின் குடும்பத்தினரின் புதிய கோரிக்கை அந்த நம்பிக்கையின் மீது பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. நிமிஷா பிரியாவின் மரணத்தை தவிர வேறு எதையும் தண்டனையாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மெஹ்தியின் குடும்பத்தினர் திட்டவட்டமாக கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்டவரின் சகோதரர் அப்துல் பத்தா மஹிதி செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்த பேட்டியில் சமரசம் தொடர்பான தங்கள் நிலைப்பாடு தெளிவாக இருப்பதாகவும் கிசாசில் கடவுளின் சட்டத்தை செயல்படுத்துவதை நாங்கள் வலியுறுத்துவதை தவிர வேறு எதுவும் இல்லை என கூறியிருக்கிறார். மெஹ்தியின் மரணத்தால் மட்டுமின்றி நெடு நாட்களாக நடைபெற்ற இந்த வழக்கின் மூலமாகவும் தங்கள் குடும்பத்தினர் ஆழ்ந்த கவலையில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். கிசாஸ் என்பது ஒருவர் செய்த குற்றத்திற்கு அதே அளவு தண்டனையை வழங்குவதாகும். உதாரணமாக, ஒருவரை ஒருவர் கொலை செய்தால் கொலை செய்தவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படும். இது இஸ்லாமிய குற்றவியல் சட்டத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். கிசாஸ் சட்டத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று குற்றங்களுக்கான தண்டனையில் சமநிலையை ஏற்படுத்துவதாகும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு நீதி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கிசாஸ் சட்டத்தில் பாதிக்கப்பட்டவர் அல்லது அவரது குடும்பத்தினர் குற்றம் செய்தவரை மன்னித்து இழப்பீடு பெறவும் வாய்ப்பு உள்ளது. இது பழிக்கு பழி வாங்குவதை விட மன்னிப்பு மற்றும் நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. நிமிஷா பிரியாவுக்கு இது எந்த அளவில் பாதிக்கும் என்றால், பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் நிவாரணமாக இழப்பீட்டை பெறுவதற்கு ஈடாக குற்றவாளியை மன்னிக்க தேர்வு செய்வதுடன் பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொள்ளலாம். துரதிருஷ்டவசமாக நிமிஷா பிரியாவின் வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் தியாவை ஏற்க மறுக்கும் பட்சத்தில் அவரது முடிவு கிசாஸ் சட்டத்தை எதிர்கொள்ளும் நிலை உருவாகும் என சொல்லப்படுகிறது. பிரியாவின் மரண தண்டனை காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்பதை ஏற்க மெஹ்தியின் குடும்பத்தினருக்கு சிறிது காலம் அவகாசம் தேவைப்படும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மெஹ்தியின் குடும்பத்தினரிடம் இருந்து இதுவரை எந்தவித எதிர்ப்பும் வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.